ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் ஒரு சூப்பராக தோசை பார்க்க போகிறோம். Parangaikkai Dosai. வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இது துருவ முடியாததை வந்து நான் இதில் அரைக்கிறதுக்காக போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் துருவுனது இருக்கட்டும், இதையும் நம்ம வந்து தோசை மாவில் கலந்துடலாம். உரப்புக்கு தேவையான ஒரு நாலு மிளகா, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஆர்க்கு கருவேப்பிலை, எல்லாமே வாசனை டேஸ்ட்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு இது, அதே மாதிரி கொத்தமல்லி, எல் அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் இதோடு சேர்த்து அரைச்சிடலாம். இது வந்து ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே தோல் சீவிட்டு தான் போடுவேன். அன்றைக்கி இளம் இஞ்சியாக இருந்தனால தான் நான் அப்படியே கட் பண்ணி போட்டுட்டேன் நான். ஆனால் அதை அக்கறை எடுத்து சொன்ன எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் அதாவது அரிசியை ஊற வச்சு அந்த மாதிரி அரைச்சும் பண்ணலாம். அதாவது அதை கொஞ்சம் ஃபெர்மெண்டேஷனுக்கு விடணும். நான் ஆல்ரெடி ஃபெர்மெண்டேஷன் ஆன மா தோசை மாவில் தான் வந்து இட்லி மாவில் தான் வந்து இந்த மாதிரி வாக்க போகிறேன். இப்போ இதை அரைச்சாச்சு. நம்ம தோசை மாவில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு வேணும்னா அலம்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் கிறிஸ் இதாவது குறை குறைப்பாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப பட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் கலந்துடலாம். பூசணிக்காயெல்லாம் களி பண்ணி கொடுத்தாலோ சாம்பாரில் போட்டாலோ பிறக்கி வச்சுருவா. அதுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், உடம்புல இந்த சத்து சேரும், பார்க்குறதுக்கும் அட்ராக்ஷனாகவும் இருக்கும். வாசனை எப்படி இருக்குது? இப்போ துருவி மிச்சம் வச்சுருந்தேன்ல அந்த பூசணியும் இதில் சேர்த்தாச்சு. இந்த பூசணி பூசணின்னு சொன்னாலே இது மஞ்சள் பூசணி. அதாவது நான் பூசணி பூசணி மஞ்சள் பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லி பழக்கமாயிடுச்சு. இதை இப்போ நல்லா கலந்துடலாம். அல்லது பரங்கிக்காய், அதாவது பூசணிக்காய் இல்லைன்னா பரங்கிக்கான்னு சொல்லுவாள். பூசணிக்கான்னா ஸ்பெசிஃபிக்காக மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாள். இது ரொம்ப திக்காக இருக்கனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை கலந்துட்டு காட்டுறேன். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தோசை வார்த்தரலாம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த இந்த இப்படி இருந்தால் போதும். நல்லா இதை அடை மாதிரியும் வாத்துக்கலாம், தோசை மாதிரியும் வாத்தலாம். முதல்ல சி சின்னதாக ஒரு கரண்டி விட்டு வார்த்து காமிக்கிறேன். இதுவே நல்லா முருகலாக வரும், நல்லா வாசனையாக இருக்குது.
இதை ஒன் சைடாக வேக வச்சு எடுத்துருவோம். மூடி வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக கிறிஸ்பாக எம்மியாக ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணிடுவோம். இதுக்கு வந்து சூப்பராக சா சாம்பார் வச்சு தொட்டுக்கலாம், வெறுனே சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அடுத்த தோசையை பார்த்துடலாம். இதில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, அரைச்சே நீங்கள் போட்டுருங்க. அரைச்சி போட்டால் நல்லா அழகாக தோசையை வந்து வாக்க வருது. வார்க்க இல்லைன்னா வந்து கொஞ்சம் அங்கே கேப் கேப்பாக இதாகிடுது. ஏன்னா ஒரே லெவல் ஹீட்டு வச்சாலுமே அது வந்து தோசை வாக்க வராமல் அங்கங்கே கொஞ்சம் கேப் ஆயிரும். இந்த இந்த மாதிரி. அதனால் நீங்கள் அரைச்சே கலந்துருங்க. துருவினதெல்லாம் அங்கங்கே மஞ்சளாக இருக்கிறது அழகாக தான் இருக்குது. ஆனால் துருவினதை அப்படி போட வேண்டாம். நீங்கள் அரைச்சே கலந்துருங்க. அப்போ ஒன்றுமே தெரியாது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க எதையும் அவாய்ட் பண்ண மாட்டாங்க. இந்த தோசையை வாத்தாச்சு. சூப்பராக எம்மியான தோசை ரெடி ஆயிடுச்சு. பூஷணிக்காய், மஞ்சள் பூஷணிக்காய், அதாவது பரங்கிக்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. எங்கள் அதில் இன்றைக்கி சாம்பார் வச்சதுனால நான் சாம்பார் தொட்டுன்னு சாப்பிட்றேன். உங்களுக்கு சட்னி பிடிச்சதுன்னா சட்னி பண்ணி சாப்பிடுங்க, இல்லைன்னா வெறுமே சாப்பிட்லாம். டக்குன்னு பேச்சுலர்ஸ்லாம் தோசை மாவு வாங்க சப்போஸ் வெளியில் வாங்கி வாங்கியிருக்காங்கன்னா அந்த மாவு வாங்கி இந்த மாதிரி பம்கின் வெஜிடபிள்ஸும் சேர்த்த மாதிரி ஆச்சு, சட்புட்டுன்னு வேலை முடிஞ்ச மாதிரி ஆச்சு. இல்லைன்னா அரிசியை ஊற வச்சு கூட அரைச்சி நம்ம கார்த்தால அரைச்சி வச்சுட்டு சாயங்காலம் வாத்தோம்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தோசை மாவு ரெடியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி தோசை வாத்தலாம் சூப்பராக. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? சவுண்டை பாருங்க, இந்த கிறிஸ்பாக சவுண்டு கேட்குது. பெரிய வெள்ளையாக பிடிச்சிட்டேன் நான். இது கையை அலம்பிக்கிறேன். கையை அலம்பிட்டேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் ரெண்டு கையில் பிச்சேன். சாம்பார்
ரெண்டாவது வா வெறுனே சாப்பிட்டு காமிங்க.
ம் சூப்பராக இருக்குது. இஞ்சி அந்த பூசணிக்காய் வாசனை லைட்டாக வருது. நம்ம நல்லா வேக வச்சுருக்கிறதுனால ஒன்றுமே தெரியவே இல்லை. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.